அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையில் இருக்கேன். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த வாஸ்து பத்தின ஒரு வீடியோக்குள்ளதான் போறோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே கிழக்கு பத்தின ஒரு வீடியோவும் வடக்கு பத்தின வீடியோவோட டீட்டெயிலாம் சொல்லியிருக்கோம். வடக்கு பார்த்த மனை வீடு சொல்ல வீடோட தன்மைகளும் இதுக்கு பொருந்துமான பொருந்தும். பொதுவா இப்ப நம்ம பேசுறது மனை சார்ந்த விஷயம், பிளாட். பிளாட் சொல்லுவாங்கல்ல, பிஎல்ஓடி பிளாட். ஸோ அதை தான் நம்ம இங்க சொல்லியிருக்கோம். இப்போ மேற்கு பார்த்த மனை, இப்ப மேற்குல ஒருத்தவங்க ரோடு இருக்கு, இதான் உங்க வீட்டுக்கு என்ட்ரன்ஸ், இது மனை. ஸோ அப்ப அந்த மேற்கு பார்த்த மனை இருக்கும் போது அப்ப இந்த என்ட்ரன்ஸ் ஒண்ணு இந்த இந்த ஏரியாக்குள்ளதான் எங்கேயாவது என்ட்ரன்ஸ் இருக்கும். ஸோ அப்ப எங்க வருதுன்றது ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கு, நல்லதும் இருக்கு. ஸோ அப்ப என்ன ஆயிடுதுன்னா, இந்த மேற்கு பார்த்த மனையில் இருக்கவங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வெளிநாடு தொடர்பு இருக்கும் உங்களுக்கு, வெளிநாடு உதவி, அடுத்தவங்களோட உதவிகளை பெறக்கூடியவங்க. இவங்க எப்போதும் மேற்கு பார்த்த எதுக்கு பார்த்தீங்கன்னா, இவங்க போய் ஒரு உதவின்னு கேட்டால் டக்குன்னு யாரும் ஹெல்ப் பண்ணிடுவாங்க. மேற்கு பார்த்த மனைவி உள்ள வீடுகள் இருக்கவங்களுக்கு அடுத்தவர்கள் உதவியை எப்போதும் கே தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஹெல்ப் அடுத்தவங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்களால சுயமா செயல்பட முடியாது, அடுத்தவர்களுடன் உதவியை கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. இல்ல அவங்க வந்து அடுத்தவர்களை நாடி சென்றுகிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த இடத்துல இருக்கவங்க எல்லாமே என்னன்னாக்கா, நம்ம வடக்கு வந்து சேவை சொன்னோம், ஆன்மீக சேவை அதெல்லாம் சொன்னோம் இல்லையா. இது என்னக்கா சர்வீஸ் ஓரியன்ட், சர்வீஸும் சேவை தான். ஆனா இது என்னன்னாக்கா ஊனமுற்றோர்கள், மனநல பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து ஆன்மீக சேவை, இது வந்து மக்கள் சேவை, புரியுதுங்களா? இந்த சேவைக்கு இது ஆன்மீகம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம். இது வந்து என்னன்னாக்கா பை பிசிக்கல் பிசிக்கல் சேவை தான் இந்த மேற்கு பக்கம். மேற்கு பக்கம் வீட்டுல இருக்கவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அப்படின்னு போனீங்கன்னா டக்குன்னு போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்களும் அடுத்தவங்களை வந்து எப்போதும் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலைக்கு பாத்தீங்கன்னா, நீ கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண, குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, நீ வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்களை எப்பொழுதும் அழைத்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மையை இந்த வீடு கொடுக்கும். அவங்க செயல்படுறாங்க, புரியுதுங்களா? இந்த மேற்கு பக்கம் உள்ள வீட்டுக்கு போனவங்க நீங்க வேணா எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடுத்தவர்களை உதவிக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்க வீடு மேற்கு பக்கமா இருந்துச்சுன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க எப்போதும் அடுத்தவர்களை உதவிக்கு கூப்பிட்டு கொண்டே இருப்பீங்க. பொதுவா இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்னன்னாக்கா, இவங்க ஜோதிட ரீதியா தன்னம்பிக்கை இருக்கும், கான்பிடன்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனாலும் அடுத்தவர்கள் உதவியை நாட வைக்குமானா கண்டிப்பா வைக்கும்.
மேல என்னன்னாக்கா இந்த வீட்டுல என்னன்னாக்கா இப்ப இது இதுல இருக்க நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் மத்தவங்களோட உதவி கிடைக்கும். இதே கிழக்கு பக்கம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, நீங்க உதவி கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க அவனும். கிழக்கு பக்கம் வீட்டுல இருக்கவங்க அடுத்தவங்கள உதவி கேட்டா கூப்பிட மாட்டாங்க. இவங்க தான் ஒருத்தவங்க உதவி செய்யணும். ஆனா மேற்கு பக்கத்துல இருக்கிறவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இவங்க மத்தவங்க இவங்களுக்கு மத்தவங்க உதவி பண்ணுவாங்க, இவங்களால உதவி அடுத்தவங்க செய்ய முடியாது. புரியுதுங்களா? இந்த வீடு அலோவ் பண்ணல. நல்லா கேட்டுக்குங்க, உங்களை குறை சொல்லவில்லை, இந்த வீட்டுடைய மனையோட தன்மை. ஏன்னா வாஸ்து எந்த அளவுக்கு வேலை செய்யும்னு புரிஞ்சுக்கணும் நம்ம. நடா நம்ம இந்த வீட்டுல இருக்கிறோமே, நமக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, அப்படி நம்மளை போய் இப்படி இருந்தோம் அப்படி இருந்தோம், நாங்க எப்படி இருந்தோம்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் நிறைய டைலாக் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் லைஃப் நம்ம பார்த்துருக்கோம். அப்ப இந்த மனை என்பது அப்படி தூண்டுது. இதே மனை தான் என்ன பண்ணோம்னா நிறைய சர்வீஸ் ஓரியன்ட், நிறைய பேர் அந்த வந்து மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு அது பெரும் பெரும்பாலும் இந்த மேற்கு பக்க மனை தான் தூண்டும். அந்த மனையில இருக்கவங்க தான் செய்ய முடியும். இந்த இவங்களை போயிட்டு மக்கள் சேவை கேட்டோன்னா காசு கொடுப்பாங்க, கௌரவமா நிப்பாங்க, இறங்கி எல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து இறங்கி வேலை செய்வாங்க. மேற்கு பக்கம் மனையில் உள்ள ஆள் பார்த்து மனையில் உள்ள வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிசிக்கல் ஒர்க்கை இறங்கி செய்வாங்க. கிழக்கு பக்கத்துல வீட்டுல இருக்கிறவங்க அந்த காசு கொடுத்து கௌரவமா அப்படியே வெள்ளை வெள்ளை சீட்டு வெள்ளை அப்படியே ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸை கசங்காம இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிழக்கு பக்கம் வீட்டுல இருக்கவங்க. மேற்கு பக்கம் அப்படி இல்லை, எல்லாம் வந்து அப்படியே அடிச்சு இறங்கி வேலையை பார்க்கறது. அதெல்லாம் வந்து இந்த மேற்கு பக்கம் தான் தூண்டும். மேற்கு பக்க வாசல், மேற்கு பக்க தன்மை உள்ள வீடுகள், அந்த நபர்கள் இந்த விஷயங்களை தூண்டும். அப்ப இந்த வீட்டுல இருந்தீங்கன்னாவே உங்களை அந்த மாதிரி விஷயத்துக்கு கூப்பிடுவாங்க. அப்ப நீங்க அதே தொழிலா பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ப்ராஃபிட்டா இல்லையா? இப்ப புரியுதுங்களா? எந்த விஷயத்தை இப்போ ஒரு கடை திறந்து ஆளே வரலன்னு இருக்கான். இப்ப இந்த கடை திறந்து இப்ப இது ஒரு சும்மா ஒரு கடைன்னு வச்சுக்க, இப்ப இங்க எந்த கடை வருது, எந்த விஷயத்தை இந்த வீடு தூண்டுதோ அந்த விஷயத்தை நீங்க தொழிலா பண்றீங்க. அப்போ உங்களுக்கு அது வியாபாரமா மாறுதா இல்லையா? இதுதான் பரிகாரங்க. எந்த விஷயத்தை தேடி நம்மளை தேடி வரானோ அதை நம்ம அந்த தொழிலை பண்ணா நமக்கு காசு வரும். இதை தவிர வேற ஏதாவது தொழில் பண்ணாதான் இங்க சிக்கல்ல மாட்டுறது. சரிங்களா? அதே போல என்னன்னாக்கா இந்த இந்த இவங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த இந்த மேற்கு பக்க வாசல் எதை தூண்டோம்னா நிறைய அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்களா அதெல்லாமே இந்த மேற்கு பக்கம் தான். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் இங்க மேற்கு பக்க வாசல் இருக்கும். கண்டிப்பா குடும்பத்துல ஒருத்தர் வெளியூர்ல இல்ல வெளிநாட்டுல ஏதாவது வேலை விஷயமா போயிருப்பாரு, இல்ல ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து மேற்கு பார்த்த வீட்டுல இருக்கிற தன்மைக்கு கண்டிப்பா நடக்கும். அதே போல என்னன்னாக்கா குறிப்பா இந்த இது இந்த சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மேற்கு பார்த்த விஷயம் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே கொஞ்சம் ஏடாகூடமா இந்த பாதிப்பு இருந்துச்சுன்னா, மேற்கு பக்கம் உங்கள் மனையில் பாதிப்புகள் இருந்தால் மனநலம் பாதிக்கப்படும்.
சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு மேஜர் காரணம் இந்த மேற்கு பக்கம்தான். மனநல பாதிப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஊனம் ஊனமுற்றோர் அது வந்துடும். மனநல பாதிப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, சைக்காட்ரிக் இஷ்யூஸ் எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மேற்கு பக்கம் என்ட்ரன்ஸ் இருந்தாலும் சரி, நீங்க கிழக்கு பக்கம் வீடு என்ட்ரன்ஸ் வச்சு மேற்கு பக்கம் பாதித்தாலும் மனநல பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம சொல்ல என்ன, மேற்கு பக்கம் பாதித்தால் மனநலம் பாதிக்கப்படும். ஸோ இதுதான் சொல்லுவோம். அப்ப நீங்க உங்க இடத்துல உங்க வீட்டுல அந்த மனநலம் பாதிக்கப்பட்டுதான் உங்க வீட்டுல மேற்கு பக்கம் ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கு, அதை சரி பண்ணீங்கன்னா அந்த விஷயங்கள் சரியாயிடும். இல்லை என்றால் கடைசி ஏன்னா மனநல பாதிப்புக்கு இன்னைக்கு வரும் மருத்துவம் வந்து இல்லை, கடைசி வரையும் வாழக்கூடிய நாட்கள் வரையும் மருத்துவம் தான் சா பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா உங்க மேற்கு பக்க பாதிப்பை சரி செய்தால் உங்கள் மனநல விஷயங்கள் உடனடியாக சரியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நம்ம நிறைய பேர் வீட்டுல பண்ணியே இருக்கோம், நிறைய கஸ்டமர் ஃபீட்பேக்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ உங்க வீட்டுல எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. உங்க வீட்டுல மேற்கு பக்கமா இருந்துச்சுன்னா அந்த மேற்கு பக்கம் சார்ந்த தொழில்களை அதையே தொழிலா நீங்க செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும். அதான் நம்ம சொல்றோம். ஸோ அடுத்ததாக தெற்கு பக்கம் என்ன மாதிரியான ரோடு இல்லை என்ட்ர வீடோட என்ட்ரன்ஸ் இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்பதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நாங்க சொன்ன இந்த தகவல் உங்க வீட்டில் இல்லைனாலும் உங்க ரிலேஷன்ஸ் யாருக்காவது அவங்க தெற்கு மேற்கு பக்கத்துல இருந்து அவங்க வீட்டில் இருக்கா நீங்க செக் பண்ணி உண்மையாக என் கமெண்ட் பாக்ஸ்ல எஸ்ன்னு சொல்லுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல காணொலியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.